வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மளுக்கும் மிருகங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மிருகங்களுக்கு ப்ரெசன்ட் அண்ட் பாஸ்ட்டு கிடையவே கிடையாது. அதுக்கு எப்போதுமே இப்போ ப்ரெசன்ட்டு தான், இப்போ இருக்கிறது தான். பாஸ்ட்டுன்னு ஒன்று கிடையாது, ஃப்யூச்சர்னு கிடையாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் பசி, பாத்ரூம் போகணும், அதுக்கப்புறம் ரீப்ரொடியூஸ் பண்ணணும், தூங்கணும், இதுதான் தெரியும். அது வந்து சா கார காரணம் இல்லாமல் ஈவன் பெரிய பெரிய அனிமல்ஸ் கூட ஹண்ட் பண்ணுறது பசினால தான் ஹண்ட் பண்ணும். நீங்கள் டைகர் வந்து மனுஷனை அடிச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஏன்னா அது வயசாகிடுச்சு, மற்ற ப்ரேயை பிடிக்க முடியலை, ஹியூமனுங்கிறது ஈஸி ப்ரே, அதனால ஊர் பக்கம் வந்து அடிச்சிடும். அது பசி இல்லைன்னா புலி அடிக்காது, சிங்கமும் அடிக்காது. பாம்பு நம்மளை பார்த்து பயந்து தான் நம்மளை கொத்தும். நீங்கள் போய் பாம்பு மேலே கால் வச்சு பாம்பை ஏதாவது பண்ணிங்கன்னா தான் அது கொத்தும். பட் இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவங்க லைஃபே ரொம்ப சிம்பிள். எய்ம் தான் ஒன்றும் கிடையாது, சர்வைவல், அடுத்த ரீப்ரொடக்ஷன் பண்ணணும், சாப்பிடணும், அடியில் ஏதாவது வந்தால் கழியணும், இதுதான் அவங்க வாழ்க்கையே. ஸோ ஒரு எய்ம்லெஸ்ஸான வாழ்க்கை அது. சம்டைம்ஸ் வை லைஃப்பில் வந்து ப்ரெசண்ட்டில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம தான் only animal where we have sense of past and sense of future. இந்த sense of past and future இருக்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜ், ஒரு அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, either we are lost in the past or we are stay in the future. But most importantly we have to stay in the present so that we can change it. ப்ரெசண்ட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணால் தான் உங்களோட ஃப்யூச்சர் பெட்டராக இருக்கும். அதுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு எய்ம் வேணும், ஒரு குறிக்கோள் வேணும். அனிமல்ஸ்க்கு அந்த எய்மு குறிக்கோள் கிடையாது. அனிமல்ஸோட ப்ரெசண்ட்டில் இருக்கிற ஃபோக்கஸையும் எய்மையும் குறிக்கோளையும் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப தூரத்துக்கு போயிடுவீங்க நீங்கள். இதுதான் என் எய்ம், இதை நோக்கி தான் நான் போவேன், மற்றவன் என்ன சொல்கிறான்னு நான் கண்டுக்கவே மாட்டேன், நான் பண்ணுங்கிறத தான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை காலி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் இது லாஜிக்கலாக இருக்கணும். நீங்கள் லாஜிக்கலாக இல்லைன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. ப்ரெசண்ட்டை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகிறது, என்ன எப்படி நான் பெட்டராக்குறது, அது மட்டும்தான் உங்கள் ஃபோக்கஸாக இருக்கும். அது மாதிரி உங்கள்கிட்ட எய்ம் இருந்ததுன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. என்னை கேப்ரியல் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டான், தோல்வி ஏன் வருதுன்னு. தோல்வி எதனால் வருதுன்னா ரெண்டு ரீசன். அவன்கிட்ட நான் சொன்ன ஒரு ரீசன், எது என் கண்ட்ரோலில் இருக்குது, எது என் கண்ட்ரோலில் இல்லை. என் கண்ட்ரோல் இல்லாததை பற்றி நினச்சிக்கிட்டு நான் ஃபீலிங் வந்ததுன்னா நான் முட்டாள். எக்ஸாமை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எழுதுகிற வரைக்கும் தான் என் கண்ட்ரோலில் இருக்குது. எக்ஸாமில் எப்படி ரிசல்ட் வருங்கிறது என் கண்ட்ரோலில் கிடையாது. கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் பேப்பரை வாங்கி வேணால் என்னால் பார்க்க முடியும் நான் என்ன தப்பு பண்ணியிருக்கிறேன்னு. பட் ஓவராலாக இதுதான் மேட்டர். ஸோ எது என்னால் எஃபர்ட்டு தான் போட முடியும். அந்த எஃபர்ட் எந்த கரெக்டாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ரிசல்ட் வரும். ப்ராசஸை மட்டும்தான் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த ப்ராசஸ்க்கு உங்களுக்கு எய்ம் வேணும். எய்ம்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை காணாமல் போயிடும். எய்ம்லெஸ்ஸாக லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு இருக்கிற பணக்கார வீட்டு பசங்க சீரழியத்துக்கு அதுதான் பெரிய காரணம். ஏன்னா அவன் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, பொம்பளைங்களோட சுற்றுறது, பொம்பளைங்க ஆம்பளைங்களோட சுற்றுறது, ட்ரக்ஸ் பண்ணுறது, இது தம் அடிக்கிறது, சூதாட்டம் ஆடுறது, கிரிக்கெட்டில் பெட் பண்ணுறது, இது எல்லாமே எய்ம்லெஸ்ஸாக வாழ்க்கையில் ஒரு எய்ம் இல்லாமல் போகிறது. ரீசண்டாக உதய் கோத்தக் ஒன்று சொன்னார். அதுக்கு வந்து ஹர்ஷ் கோயங்கா ஆர்டிக்கிளே எழுதினார். இப்போ இருக்கிற புது பணக்கார பசங்க வீட்டு பசங்கள்லாம் இல்லை, போய் அழு கையை டர்ட்டியாக்கி ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சு எப்படி முன்னேறணுங்கிறத பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஃபேமிலி ஆஃபீஸ் போட்டு அவங்க பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்ணாங்கிறதான் பார்க்குறாங்க. அந்த பணத்தை மல்டிப்ளை பண்ணுறச்ச கூட எப்படி கரெக்டாக பிரின்சிபல்ஸு, கிரஹாம், பஃபெட்டு, சொரோஸ்ன்னு இந்த மாதிரி பிரின்சிபல்ஸில் கரெக்டாக ஒர்க் பண்ணாமல் ரெண்டு மூணு அட்வைசரை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நான் ஸ்டார்ட் அப்பில் போடுறேன்னு இன்றைக்கி காசை போட்டு நாளைக்கு அதை பெருசாக்கி வெளில வரணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இன்ஃபோ எட்ஜுன்னு ஒரு company very successful as a start up. அதை தவிர ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் அப் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக பல வருஷம் ஓடி இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. எய்தர் அவங்க வந்து ரொம்ப முன்னாடியே ஈக்விட்டியை ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சிட்டு சக்கையை வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் தலையில் கட்டியிருப்பாங்க, நைக்கா மாதிரி கம்பெனி. இல்லை கம்பெனியே ஓடாமல் பேடிஎம் மாதிரி ஒரு கம்பெனி அவங்க தலையில் கட்டியிருப்பாங்க. இல்லை இப்போ ஜொமாட்டோ மாதிரி ஒரு கம்பெனி பேரை மாற்றிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஓலான்னு ஒரு கம்பெனி, அவன் நான் தான் அடுத்த எலான் மஸ்க்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட மார்க்கெட் பண்ணி ஸ்கூட்டரை கூட ஓடாத ஸ்கூட்டரை ஒன்று தலையில் கட்டிட்டு அந்த ஸ்கூட்டரை ஓடுறதுக்கு முன்னாடியே நான் வந்து ரோட்ஸ்டர்னு மோட்டார் சைக்கிள் பண்ணிட்டேன்னு சொல்ல வேண்டியது. வாழ்க்கை அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ டிவிஎஸ் குரூப்பு முன்னாடி மோட்டார் சைக்கிள்லாம் பண்ணது கிடையாது. அவங்க வந்து கார் டீலர்ஸு, அதுக்கப்புறம் காரோட ஆட்டோ காம்பனன்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ண கம்பெனி, அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸுக்கு கார் ஃபைனான்ஸ் பண்ணாங்க. அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு பஸ்ஸு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. பஸ்ஸு அவங்க கையை விட்டு போயிடுச்சு, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பல வருஷங்கள் பண்ண அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் டிவிஎஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து வேணும்னு ஒருத்தர் வந்து சுசுக்கியோட டைஅப் பண்ணி ஃபுல் ஃப்ளெஜ் பைக் ஒன்று ரெடி பண்ண ஆரம்பித்தார். அது பேர் டிவிஎஸ் சுசுக்கி. அதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அவங்க டைரெக்டாக வெஹிக்கிள்லாம் மேனுஃபேக்சர் பண்ணல. வெஹிக்கிள் விற்றாங்க, வெஹிக்கிள் ஸ்பேர் பார்ட்ஸ் ரெடி பண்ணாங்க, வீல்ஸ் ரெடி பண்ணாங்க, ரேடியேட்டர் கேப்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க, பஸ் ஓட்டியிருக்காங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, ஆட்டோ பார்ட்ஸ் பண்ணாங்க, ரப்பர் பார்ட்ஸ் பண்ணாங்க, டயர்ஸ் பண்ணாங்க. ஆனால் ஃபுல் வண்டிக்கு போகல. இதெல்லாம் பண்ண அனுபவத்தில் இன்றைக்கி அவருக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவரோட பையன் நடத்துகிறான் அந்த கம்பெனியை. அவர் வந்து முடித்து பாஸ் பண்ணி வெளில வந்தப்புறம் அவர் வந்து டிவிஎஸ் சுசுக்கின்னு ஒரு கம்பெனியை ஆரம்பித்தார். சுசுக்கியோட டையை போட்டு தான் இறங்கினாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் டிவிஎஸ் வந்து சுசுக்கியும் டிவிஎஸும் தனியாக பிரிஞ்சாங்க. ஆனால் டிவிஎஸ் அந்த பாடத்தெல்லாம் கட்டப்பட்டு உள் வாங்கிட்டாங்க. ஒரு எய்ம், டிட்டர்மின்ட் எய்மோட வேலை செஞ்சாங்க. நீங்கள் ஹீரோ பாருங்கள், ஹீரோவால் ஹோண்டாவோட கம்பீட் பண்ண முடியல, டிவிஎஸ்ஸால் கம்பீட் பண்ண முடிஞ்சது. பல மோட்டார் சைக்கிள்ஸ் அவங்களா லான்ச் பண்ணாங்க சுசுக்கி இல்லாமல். அப்புறம் நார்டன்னு ஒரு கம்பெனியை போய் அங்கே வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூட்டின்னு ஒரு வண்டியை ரிலீஸ் பண்ணாங்க, அது பெரிய சக்ஸஸ். அப்புறம் ஜூபிட்டர்னு ஒன்று பண்ணாங்க. அப்புறம் பஜாஜுக்கு காம்படிஷன் கொடுக்கணுன்னு ஆட்டோ ஒன்று பண்ணாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி டிவிஎஸ் ஃபிஃப்டின்னு ஒரு வண்டியை கொண்டு வந்தாங்க. டிவிஎஸ் ஃபிஃப்டி சாம்பு, எக்ஸல்னு கொண்டு வந்தாங்க. ஒரு பணக்கார வீட்டு பையன் எப்படி இதை வந்து எதிர்கொள்ளணுங்கிறதுக்கு அது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இது மாதிரி என்னால் பல எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். அவர் உடனே எங்கள் தாத்தா ஆரம்பித்த கம்பெனி, நான் அந்த ஷேரை வாங்கி விற்றுட்ருக்கிறேன், அந்த பணத்தை மேனேஜ் பண்ணுறேன்னு ஆரம்பிக்கல. இதை தான் ஹர்ஷ் கோயங்கா சொன்னார். எங்களெல்லாம் வந்து அந்த காலத்தில் சின்ன சின்ன ஃபேக்ட்ரியில் அமிச்சு அந்த ஃபேக்ட்ரியில் ஒர்க்கை கொடுத்து வேலை செய்ய வைப்பாங்க. இந்த வேலையை அவங்க செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வருவாங்க. ரத்தன் டாட்டா வந்து கரியை அள்ளி ஃபர்னஸில் போட்ட வேலையை டாட்டா ஸ்டீலில் ஆரம்பித்து சேர்மனாக போனார். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு எய்ம் வேணும். அந்த எய்மை நோக்கி நீங்கள் போயிட்டே இருக்கணும். நீங்கள் ஏழையா பணக்காரனா அதெல்லாம் முக்கியமே இல்லை. வாரன் பஃபட் பேப்பர் போட்டான். அவங்க அப்பா எம்பி. எந்த எம்பி வீட்டு பையன் இன்றைக்கி வந்து பேப்பர் போட்டு சம்பாதிச்சான்னு நீங்கள் எடுத்து காமிங்க. எம்பி வீட்டு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சால் அசிங்கமாக இருக்கும். ஆனால் அந்த எம்பி வீட்டு பையன் வீடு வீடாக போய் பேப்பர் போட்டான், வாஷிங்டன் போஸ்ட்டு. கடைசியில் வாஷிங்டன் போஸ்ட்டே வாங்கிட்டான். ஏன்னா வாழ்க்கையெல்லாம் அவங்க அப்பா அவனுக்கு எடுக்கலை, அவனுக்கு பாயிண்ட் சொல்லி கொடுக்கல, அவனை வந்து துரத்தி அமுச்சு பேப்பர் போட்டு சம்பாதிச்சு பண்ணு. முப்பது வயசில் அவன் மில்லியனர் ஆகிட்டான். நான் மூணு கேஸ் சொல்லிட்டேன். வேணு சொல்லிட்டேன், ரத்தன் டாட்டா சொல்லிட்டேன், வாரன் பஃபட் சொல்லிட்டேன். இது மாதிரி என்னால் பல பேர் சொல்ல முடியும். எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, உங்களுக்கு நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வேணும், நம்மளுக்கு ஒரு எய்ம் வேணும். இது எங்கேருந்து வேணால் வரலாம். ஃபெயிலியர்லேருந்து வரலாம், பயத்துலேருந்து வரலாம், ஒரு சோர்ந்து போய் டிஃபீட்லேருந்து வரலாம். எங்கே வந்தாலும் நம்ம ஜெயிக்கணுங்கிறது உங்களுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த எய்ம் இல்லைன்னா உங்களுக்கும் அனிமல்ஸுக்கும் வித்தியாசமே இல்லாமல் போயிடும். வாழ்க்கை ரொம்ப கசப்பாக போயிடும். நான் சும்மா உக்காந்துக்கிட்டு இன்றைக்கி நான் சாக்லேட் திங்கணும்னா இன்றைக்கே நான் சாக்லேட் வாங்கி சாப்பிட்டேன்னா நான் பணக்காரனே ஆக முடியாது. என் கிராட்டிஃபிகேஷனை டிலே பண்ண கற்றுக்கலைன்னா நான் பணக்காரனே ஆக முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.